எழுப்புதல் நாட்களில் நடக்கும். மனுஷன் போகணும்னு கிடையாது. கர்த்தர் தம்முடைய வார்த்தை என்கிற வசனத்தை அனுப்பி ஒரு மனுஷனை குணப்படுத்த ஆரம்பித்து விடுவார். வசனத்துல பிறந்து வசனத்தின் நிமித்தம் யார் ஞானஸ்நானம் எடுக்கிறார்களோ அவர்கள் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பாங்க. ஏன்னு கேட்டா அவங்க பிறந்தது வசனத்துல பிறந்தவர்கள். வசனத்தை கேட்ட போது பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டேன், வசனத்தை கேட்டும் போது நான் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடிய நாட்கள் வருகிறது. எழுப்புதலில் வசனத்தை வைத்து என்னவெல்லாம் செய்யலாம்? எழுப்புதல் நாட்கள் வருகிறது. ஒரு சுவிசேஷகன் சத்திய வசனத்தை சுவிசேஷமாய் சொல்லும் போது வேற எதையுமே சொல்லல. ரட்சிப்பின் சுவிசேஷம் அல்ல, கிறிஸ்துவின் சுவிசேஷம் அல்ல, கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தின் சுவிசேஷம் அல்ல, நற்கிரியைகளை பற்றிய சுவிசேஷம் அல்ல, வசனம். வசனத்தை தான் போதிக்க ஆரம்பிக்கிறோம். இந்த வசனத்தை சுவிசேஷமாய் சொல்லும் போது என்னவெல்லாம் நடக்கும், இதற்கு முன்னாடி என்னவெல்லாம் நடந்திருக்கு. முதலாவது, வசனத்தை சொல்லும் போது வியாதியோடு இருக்கிற ஒரு மனுஷன் இல்ல வியாதிப்பட்டிருக்கிற ஒரு மனுஷன் குணமடைய ஆரம்பிக்கிறான். நம்ம போய் ஜெபம் பண்ணி அவனுக்கு விடுதலை கொடுக்கிறது ஒரு ரகம். அபிஷேகத்தை பயன்படுத்தி அவனை விடுவிப்பது இன்னொரு ரகம். கட்டுக்களை அவிழ்ப்பதற்கு வரங்களை பயன்படுத்தி விடுவிப்பது ஒரு ரகம். விடுதலை பண்ணுவதற்கு ஒரு ரகம்தான் என்பது கிடையாது, பல ரகங்கள் இருக்கிறது. அந்த மாதிரி வியாதியோடு இருக்கிற பலவீனப்பட்டு இருக்கிற ஒரு மனிதனை சுகமாக்க வேண்டும், அவனை குணமாக்க வேண்டும் என்றால் வசனத்தின் வைத்து அவனை குணமாக்க முடியும். சங்கீதம் 107ஆம் அதிகாரத்தின் 20வது வசனம்.
அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
வசனத்தை அனுப்பி அவர் குணமாக்குகிறார். அப்படி என்று கேட்டால் இந்த எழுப்புதலின் நாட்களில் ஒரு மனுஷனை சுகப்படுத்துவதற்கு வசனத்தை பயன்படுத்தி இருக்கலாம். நம்ம வசனத்தை போதிக்கும் போது ஒரு மனுஷனுக்கு சுகம் நடக்க ஆரம்பிக்கு. நம்ம ஜெபம் பண்ணி அபிஷேகத்தை பயன்படுத்தி அந்நிய பாஷையை பயன்படுத்தி தான் ஒரு மனுஷனுக்கு சுகப்படுத்த வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. அது ஒரு ரகம், இது ஒரு ரகம். இந்த ரகத்துல என்னைய கிறிஸ்தவத்துக்குள்ள வழி நடத்துகிற ஆவிக்குரிய தகப்பனுடைய சாட்சி மிகப்பெரிய ஒரு சாட்சி. அவர் ரட்சிக்கப்படாத குடும்பத்தை சேர்ந்தவர். அவரும் ரட்சிக்கப்படல, முரட்டாட்டமான சுபாவம் உள்ளவர். அந்த மாதிரி ஒரு மனுஷன். அவர் திருமணம் ஆயிருச்சு. திருமணம் முடிஞ்ச பிறகு பிள்ளைகள் இல்லை. அந்த நாட்களில் பயங்கரமான போராட்டம், குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு நிலைமை, வேலை கிடைக்கல, குடும்பத்தை வழி நடத்த முடியல, ஊருக்காரங்க எல்லாம் திட்ட ஆரம்பிக்கிறாங்க, கடன் தொல்லை ஒரு பக்கம், இதையும் தாண்டி வியாதியோட உள்ள ஒரு பலவீனம், பயங்கரமான ஒரு வியாதி, எப்போ மறிக்க நேரிடும்னு தெரியாது. இவ்வளவு போராட்டம், இவ்வளவு பிரச்சனைகள், மனசு சோர்ந்து போய் என்ன செய்யணும்னே தெரியல, தற்கொலை பண்ணிடலாங்களே நிலைமைக்கு போயிட்டாரு.
ஸோ உடம்புக்குள்ள ஒரு பிரச்சனை, நம்ம மனசுல பிரச்சனைனா ஏதாவது செய்யலாம், யார்ட்டையும் பேசலாம். சரீரத்திலையும் பிரச்சனை, அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியல. இந்த சரீர வேதனையே அவரை கொன்னுகிட்டு இருக்கு. அந்த நிலைமையில இயேசு அவருக்கு யாருக்கும் சொல்லல, இயேசுவை பத்தி தெரியாது, இயேசுனுடைய வல்லமை தெரியாது அவருக்கு. ஒரு நாள் ரொம்ப சோர்ந்து போய் பலவீனத்தை ஏதோ ஒரு வியாதியோட அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கிறார். ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்காரு. தார் ரோடு கிடையாது, ஒரு மண் ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு பெரிய ஒரு A4 சைஸ்ல இயேசு அழைக்கிறாருடைய பத்திரிகை, கிழிஞ்சு போன பத்திரிக்கை, மொத பகுதி ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் பறந்து வந்து இவர் காலில் வந்து விழுந்துருச்சு. ஒரு சோர்ந்து போய் அழுதுகிட்டு வேதனையோடு போய்கிட்டு இருக்க மனுஷனுடைய காலில் வந்தது. அவர் எடுத்து அதை பார்த்தார். ஒரே ஒரு வசனம் முன்னாடி எழுந்தது, பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த வார்த்தை, இந்த வசனம் இந்த மனுஷனுக்குள்ள போய் அப்படி பெரிய ஒரு சேஞ்சஸ். இந்த வார்த்தை உள்ள ஏதோ செஞ்சிருச்சு, அவருக்குள்ள ஏதோ ஒன்று நடந்திருக்கு. சுவிசேஷம் யாரும் அறிவிக்கல, எக்ஸ்பிளைன் பண்ணல, இந்த ஒரு வசனம் மட்டும்தான் வாசிச்சாரு. வாசிச்ச உடனே இவருக்கு என்னன்னு தெரியல, யாரு வர ஜோமன்னு கூட சொல்லல. இந்த வசனம் உள்ள கிரியை செஞ்சு நீ போய் வீட்டுக்குள்ள உள்ள அறைய பூட்டி ஜோமன் அப்படின்னாராம். இவருக்கு ஜெபம்னா கூட என்னன்னு தெரியாது. ஆனா ஏதோ ஒண்ணு செய்யும் சொல்லி கதறி அழுக ஆரம்பிச்சிருக்காரு. கதறி அழுததான் தெரியும், உள்ள இருந்த பலவீனங்கள், மனசுக்குள்ள இருந்த பலவீனங்கள், சரீரத்தில் இருந்த பலவீனங்கள் எல்லாம் கம்ப்ளீட்டா மாறிடுச்சு. அவருக்குள்ள இப்படி ஒரு இயேசுவா அப்படின்னு ஆச்சரியப்பட்டாரு. கடைசி அவருடைய மனைவிட்ட வந்து சொன்ன, எனக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு பேப்பர் வந்தது, என் காலில் விழுந்தது, வசனத்தை பார்த்தேன், எனக்குள்ள ஏதோ செஞ்சிருச்சு, நீ கிறிஸ்டின் தானே அப்பதான் கேட்க ஆரம்பிக்காரு. அவன் கெட்டினது ஒரு கிறிஸ்டினை கேட்டிருக்காரு. ஆமான நீ எனக்கு இப்படி சொல்லியிருக்கு, இந்த வசனம் இப்படி சொல்றாங்களே என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்கும்போது அப்படியான்னு சொல்லிட்டு அவங்க சீதனமாக கொடுத்த பைபிளை எடுத்து கையில் கொடுத்துருக்காங்க. இதுல தான் இந்த வசனம் இவ்வளவு வசனம் இருக்குன்னு. உடனே அவர் அந்த பைபிள் இப்படி ஒன்று இருக்கா, இவ்வளவு வசனம் இருக்கான்னு சொல்லி அன்னைக்கு பைபிள் எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சார். இன்ன வரைக்கும் பைபிளை வாசிச்சு போதனை செய்வதை அவர் நிறுத்தவே இல்லை. அன்றைக்கு அவளை ரட்சிப்புக்குள்ள நடத்தினது ஒரு மனுஷன் கிடையாது, அவர் கிறிஸ்து வண்டி திருப்பினது ஒரு போதகன் கிடையாது, ஒரு வசனம். ஒரே ஒரு வசனம் கிழிஞ்சு போன ஒரு பேப்பர்ல குப்பையிலிருந்து பறந்து வந்து இவர் காலில் விழுந்தது. என்னடா பேப்பர்னு எடுத்து பார்த்தாரு. ஒரே ஒரு, அதுல எக்ஸ்பிளனேஷன் கூட கிடையாது, ஒரே ஒரு வசனம் இவருடைய வாழ்க்கையவே புரட்டி போட்டுருச்சு. இதுதான் எழுப்புதல் நாட்களில் நடக்கும். மனுஷன் போகணும்னு கிடையாது, கர்த்தர் தம்முடைய வார்த்தை என்கிற வசனத்தை அனுப்பி ஒரு மனுஷனை குணப்படுத்த ஆரம்பித்து விடுவார். எக்ஸ்பிளைன் பண்ணணும்ல, இந்த வசனம் இருக்கே, இந்த வசனம் பிரசங்கிக்கப்படும் போது வியாதியோடு இருக்கிற மனுஷன் அவன் பலன் கொள்ள ஆரம்பித்து விடுவான். இந்த வசனத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு வல்லமை இருக்கிறது. வசனத்தை அனுப்பி கர்த்தர் குணப்படுத்துகிறார். ரெண்டாவது, இந்த வசனம் என்ன செய்யும் கேட்டா ஒரு மனுஷனை விசுவாசிக்க வச்சிரும். நம்ம எக்ஸ்பிளைன் எவ்வளவு பிரசங்கம் பண்றோம், எல்லா பிரசங்கமும் எல்லா மனுஷனையும் விசுவாசத்துக்கு நேராய் நடத்தாது, எவ்வளவோ காரியங்கள். ஆனால் இந்த வசனம் ஒரு மனுஷனை விசுவாசிக்க வைத்து விடும். ஒரு 4 வேத வசனத்தை வேகமாக வாசிக்கலாம்.
அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்தின் 4வது வசனம்.
வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள். அவர்கள் தொகை ஏறக்குறைய 5000 இருந்தது.
அப்போஸ்தலர் 3வது அதிகாரத்தில் பெரிய ஒரு சம்பவம் நடக்க ஆரம்பிக்கிறது. ஒரு சப்பானியை பேதுருவும் யோவானும் எழுப்பி கர்த்தருடைய வல்லமையை நிரூபித்து காட்டுறாங்க. சப்பானி எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறான். அநேகர் ஆச்சரியப்படுறாங்க. ஆச்சரியத்தோடு அது முடியல, அநேகர் வேத வசனத்தை விசுவாசித்தார்கள். அந்த அற்புத அடையாளத்தினுடைய மையம், அந்த அற்புத அடையாளத்தினுடைய எய்ம் எது தெரியுமா? மனுஷர்கள், அங்க இருக்கக்கூடிய ஜனங்கள் வேத வசனத்தை விசுவாசிக்க வைக்கணும். அவங்க இந்த வசனம் என்ன செஞ்சிருச்சு? கர்த்தரை விசுவாசிக்க வச்சிருச்சு. விசுவாசிகள் பெருக ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க? இந்த வசனத்தின் நிமித்தம் வசனத்தை விசுவாசிக்க வைக்கும். இந்த வசனம் கர்த்தரை விசுவாசிக்க வைக்கும். வசனம் கர்த்தருடைய வல்லமையை விசுவாசிக்க வைக்கும். ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல. அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரத்தின் 7வது வசனம்.
தேவவசனம் விருத்தி அடைந்தது. சீஷருடைய தொகை எருசலேமில் மிகவும் பெருகிற்று. ஆசாரியர்களில் அநேகரும் விசுவாசத்துக்கு கீழ்ப்படிந்தார்கள்.
வசனம் விருத்தி அடையுது, சீசர்கள் பெருகிறாங்க. அதே நேரத்தில் ஆசாரியர்கள் அநேகர் விசுவாசத்திற்கு நேராக நடத்தப்படுறாங்க. அப்படி என்று கேட்டால் ஒரு வசனம் ஒரு மனுஷனை விசுவாசியாய் மாற்ற ஆரம்பித்து விடுது. ஒரு வசனம் ஒரு மனிதனை உலக வழிபாடுகளில் இருந்து கர்த்தருக்குள்ள பிள்ளைகளாய் தேவ ஜனங்களாய் அது மாற்ற ஆரம்பித்து விடுகிறது. இன்னொரு வேத வசனம், அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தின் 12வது வசனம்.
தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
ம் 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 போதும். பிலிப்பு சமாரியா பட்டணத்துல போய் கர்த்தருடைய வார்த்தையை சொல்ல ஆரம்பிக்கிறான். கடைசி இவருடைய முடிவு எங்க போய் நிற்குன்னு கேட்டா, வசனத்தை விசுவாசிப்பதில் போய் அவர்கள் நிக்க ஆரம்பிக்கிறாங்க. அற்புத அடையாளத்தை பார்த்துட்டு கைதட்டிட்டு அவங்க போகல. அற்புத அடையாளத்தை பார்த்துட்டு காணிக்கை கொடுத்துட்டு போகல. அற்புத அடையாளத்தை பார்த்துட்டு இவருக்கு பிளெக்ஸ் வச்சுட்டு போகல. அற்புத அடையாளத்தை பார்த்தவர்களுக்கு பிறகு வசனத்தை சொல்லி அவர் விசுவாசிக்க வைத்து விட்டார். அங்க இருக்கக்கூடிய ஜனங்கள் வசனத்தை விசுவாசித்து அதற்கு பிறகு ஞானஸ்நானத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்க ஆரம்பிக்காங்க. அந்த அளவுக்கு வசனமானது அநேகர் இடங்களிலே போய் ஒரு மனிதனை விசுவாசிக்க வைத்து விடும். நம்ம போய் எவ்வளவோ காரியங்கள் முயற்சி பண்றோமே, ஆனா வசனத்துக்கு இருக்கிற வல்லமை அது மிகப்பெரிய ஒரு வல்லமை. வசனம் ஒரு மனிதனை விசுவாசிக்க வைக்கும். அது கர்த்தரையும் கர்த்தருடைய நாமத்தையும் கர்த்தருக்கு உரிய எல்லாத்தையுமே விசுவாசிக்க வைத்து விடும். முதல் காரியம், வசனம் மனிதர்களை குணமாக்கும். வசனம் ஜனங்களை விசுவாசிக்க வைக்கும். வசனம் பரிசுத்தமாக்கும். நம்ம அநேக நேரத்தில் இயேசுனுடைய ரத்தம் தானே பரிசுத்தமாக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். வசனம் பரிசுத்தமாக்கும். யோவான் 17ஆம் அதிகாரத்தின் 17வது வசனம்.
உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்.
ம் ம் உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். அப்படி என்று கேட்டால் வசனம் ஒரு மனிதனை பரிசுத்தமாக்க ஆரம்பிக்கும். அதுதான் வசன எழுப்புதலுக்கும் சுத்திகரிப்பின் எழுப்புதலுக்கும் இருக்கக்கூடிய பெரிய ஒரு தொடர்பு. எப்ப சுத்திகரிப்பு நடக்க ஆரம்பிக்கும் என்றால், யார் ஒருவர் வசனத்தை பிரசங்கிக்க ஆரம்பிக்கிறார்களோ, சத்திய வசனமாகிய சுவிசேஷத்தை சொல்லும் போது அவர்கள் சுத்திகரிப்புக்கு நேராய் தங்களை ஒப்பு கொடுத்து சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருப்பார்கள். ஒரு மனிதன் வசனத்தை கேட்கும் போது அவன் காதுகளின் வழியாய் கேட்டு இருதயத்துக்குள்ளே போவதினால் அவன் பரிசுத்தமாக்கப்படுகிறான். எப்படி இயேசுவினுடைய ரத்தம் ஒரு மனுஷனை பரிசுத்தமாக்குகிறதோ அதே போல கர்த்தருடைய வசனம் ஒரு மனிதனை பரிசுத்தமாக்கிவிடும். கர்த்தருடைய வசனம் ஒரு பட்டணத்தை பரிசுத்தமாக்கிவிடும். கர்த்தருடைய வசனம் அது என்ன என்ன காரியம், துன்மார்க்கம், அசுத்தம் இருக்கிற இடங்களில் எல்லாம் அது பரிசுத்தமாய் மாற்ற ஆரம்பிக்கும். பரிசுத்தத்திற்கு நேராய் நடத்த ஆரம்பித்து விடும். சோ வசனம் பரிசுத்தப்படுத்தும். நான்காவது, இந்த வசனம் ஒரு மனிதனை ஞான ஸ்நானம் எடுக்க வச்சிரும். நம்ம போய் கம்பல் பண்ண வேண்டாம், ஞானஸ்நானம் எடுத்துதான் ஆகணும், ஞானஸ்நானம் எடுக்காட்டி சேர்க்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தவோ ஆசை காட்டவோ உற்சாகப்படுத்தவோ எதுவுமே தேவையில்ல. வசனத்தை போதித்தால் ஆட்டோமேட்டிக்கா அவனே ஞானஸ்நானத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து விடுவான். சில வேத வசனங்களை நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தின் 41வது வசனம்.
அவனுடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டார்கள்.
அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்துல பேதுரு எழும்பி நின்று வசனத்தை பிரசங்கிக்கிறார். அவர் சொந்த கருத்தை பிரசங்கிக்கல, சொந்த ஆசையை பிரசங்கிக்கல, அவர் வேத வசனத்தை பிரசங்கிக்கிறார். யோவேல் தீர்க்கதரிசி என்ன சொன்னாரோ, எந்த வசனத்தை வேதாகமத்தில் எழுதி வைத்தாரோ அந்த வேத வசனத்தை பேதுரு எழும்பி பிரசங்கிக்கிறார். இந்த வார்த்தையை, இந்த வசனத்தை கேட்ட 3000 பேர் ஞான ஸ்நானம் எடுத்தார்கள். அப்படி என்று கேட்டால் சொந்த கருத்து, சொந்த உற்சாகமான மோட்டிவேஷனல் ஸ்பீச் ஒரு மனுஷனை ஞான ஸ்நானம் எடுக்க வைக்காது. அந்த ஞான ஸ்நானம் அவனுக்கு உறுதி கிடையாது. சில பேர் ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு எவ்வளவோ கட்டுக்கதைகள் சொல்லுவாங்க, இதை செஞ்சிடணும் அதை செஞ்சிடணும். அவங்க எல்லாம் நிக்காகலன்னு பாருங்க, நிக்க மாட்டாங்க. அவங்க கடைசி வரைக்கும் ஞானஸ்நானத்து உறுதியா இருக்கான்னு கேட்டா 2 நாள் ஓடிடுவாங்க. உனக்கு சலுகைகள் கிடைக்கும் வான்னு சொன்னா பேர் மாத்தி ஞானஸ்நானம் எடுத்தவர்களாம் உண்டு. 2 வாரம் தான், 3வது வாரம் ஆளையே காணும். இப்படி ஆசைக்காக ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், சலுகைக்காக ஞானஸ்நானம் எடுத்தவர்கள், இந்த ஞானஸ்நானம் ஒரு மனுஷன் போய் பேசி அவங்கள மைண்ட் வாஷ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஆனா வசனம் என்ன செய்யும் தெரியுமா? இந்த வசனம் பிரசங்கிக்கப்படும் போது அவர்களே ஆட்டோமேட்டிக்கா ஞானஸ்நானத்துக்கு தங்களை ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் பரிபூரணமான ஞானஸ்நானம். அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தின் 12வது வசனம்.
தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
ம் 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 அடுத்து என்னன்னா, எதை பிரசங்கிக்கணுமோ வசனங்களை சரியா பிரசங்கம் பண்ணினால் அவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் ஞான ஸ்நானத்துக்கு தங்களை உண்மையாய் அர்ப்பணிக்க ஆரம்பித்து விடுவார்கள். நம்ம போய் இதை செய்யி அதை செய்யின்னு நம்ம வற்புறுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அநேக நேரத்துல சில சபைகள் எல்லாம் கிறிஸ்துமஸ் ஆனாலே ஞானஸ்நானம் கொடுத்து ஆகணுமே ஒரு காலகட்டம். ஈஸ்டர் வந்துருச்சா ஒரு 2 பேரையாவது தண்ணியில முக்கி எடுக்கணுமே, யாரையாவது 2 பேரை கூட்டு வாங்கப்பான்னு இவங்களே தங்களை காட்டுவதற்கும் சபையில 2 முக்கு முக்கதுக்கும் தான் செஞ்சுக்கிட்டு இவங்க போய் செய்றாங்க. தான் எழும்பி ஒரு ஊழியக்காரன் கட்டாயப்படுத்தி செய்வது ஞானஸ்நானம் அல்ல. பரிசுத்த ஆவியான ஒரு மனிதனுக்குள்ள உணர்த்துவார், அவனே தன்னை ஞானஸ்நானத்துக்கு கொடுப்பான், அவர்கள் தான் நிலைத்து நிற்பார்கள். அந்த மாதிரி ஞானஸ்நானம் எடுக்கக்கூடிய ஒரு எழுப்புதல் இந்த வசன எழுப்புதலில் இருந்து தான் அது புறப்பட போகிறது. ஒரு மனுஷன் பிரசங்க ஆரம்பிப்பான், அங்கிருந்து கூட்டத்திலிருந்து ஒருத்தர் எழும்பி, ஐயா நான் ஞானஸ்நானம் எடுக்காதவனா இருக்கிறேன், எனக்கு இந்த வருகிற வாரத்தில் எனக்கு ஞானஸ்நானம் கொடுங்கன்னு சொல்லி இந்த ஊழியர் எழும்பி சொல்ல வேண்டியதில்லை. உள்ள இருக்கிற ஒரு மனிதனே பரிசுத்த ஆவியானால் தொட்டப்பட்டு அவன் எழும்பி தன்னை ஞானஸ்நானம் எடுக்க அவன் அர்ப்பணிக்க ஆரம்பித்து விடுவான். இன்னொரு வேத வசனம், அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தின் 38வது வசனம்.
ரதத்தை நிறுத்தச் சொன்னான்.
ம்
அப்பொழுது பிலிப்பும் மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள்.
ம் ம்
பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான்.
இந்த வசனத்துக்கு முன்னாடி சம்பவம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எத்தியோப்பியா தேசத்துக்கு கந்தாகிய மந்திரி அவர் அப்படியே ரதத்துல போய்கிட்டு இருக்கிறாரு, கையில பைபிள் வச்சிருக்காரு, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை படிச்சுக்கிட்டே போறாரு. ஒன்னும் விளங்கல அவருக்கு தான் ஏசாயா பத்தி விளங்கல, நமக்கு ஏசாயா மட்டும்தான் விளங்கும். அந்த மாதிரி சம்பவம். அவங்களுக்கு ஏசாயா தீர்க்கதரிசி அவனுக்கு விளங்கவே இல்லை, என்ன புரியுன்னு புரியல. கடைசி பார்த்தா பிலிப்பு போறாரு. பிலிப்பு போய் அங்க போய் வசனத்தை போய் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்காரு. அந்த வசனத்தை குறித்து பேச ஆரம்பிக்கிறாரு, வசனத்தை குறித்து எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. முடிவு எங்க கொண்டு போய் முடியுதுன்னு கேட்டா உடனே ஞானஸ்நானத்துல போய் முடியுது. ஒரு வசனத்தை ஒரு ஆளுக்கு பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தால் முடிவு ஞானஸ்நானத்தை நோக்கி இருக்கும். பைபிள் வாசிக்கிற அநேகர் கூட இனி வருகிற நாட்களில் ஞானஸ்நானத்துக்கு உண்மையாய் அர்ப்பணிப்பார்கள். அநேக பேருக்கு ஞானஸ்நானம் எடுத்துட்டு ஒன்னும் விளங்கல, ஒன்னும் நடக்க மாட்டேங்குது, ஞானஸ்நானத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அதை விட மோசமான வாழ்க்கையா ஞானஸ்நானத்துக்கு பிறகு இருக்கு, பரிசுத்தமா வாழ முடியும்னு சொன்னாங்க, இங்க பயங்காட்டிக்கிட்டுல இருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரன், நீ தண்ணிக்குள்ள முங்கி ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்னா தண்ணி அடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்னும் வரைக்கும் அவன் ஞானஸ்நானமே எடுக்கல. எனக்கு ஞானஸ்நானம் எடுக்க ஆசை, பேர் கொடுக்க ஆசை, திருவிருந்துல பங்கேற்க ஆசை, ஆனா நீங்க சொன்ன கட்டளை தண்ணி அடிக்க கூடாது, புயல வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டீங்களே, அதுதான் எனக்கு முக்கியம் சொல்லி இன்னும் வரைக்கும் அவன் எடுக்கல. ஆனா உண்மையான எழுப்புதல் எப்படி இருக்குன்னு தெரியுமா? உண்மையான வசன எழுப்புதல் சபைக்குள்ளேயே இருந்து வசனத்தை வாசிக்கிறவர்கள் கூட, உண்மையான ஞானஸ்நானம் எதுன்னு தெரியாதவர்கள் கூட உண்மையான ஞானஸ்நானத்துக்கு தன்னை அர்ப்பணிக்க ஆரம்பிப்பாங்க. வேத வசனத்தை வாசித்துக் கொண்டிருந்த மந்திரி தான், வேத வசனத்தின் மேல் அக்கறை உள்ளவன் தான், என்ன நடக்குன்னு அறிந்து கொள்ள ஆவல் உள்ளவன் தான். அவனே வசனத்தை பிரசங்கிக்கும் போது ஞான ஸ்நானத்துக்கு தன்னை ஒப்புக் கொடுக்க ஆரம்பித்து விட்டான். இதுதான் வசனத்தினுடைய வல்லமை. ஒரு வசனம் ஒரு மனிதனை, இதுதான் உண்மையான ஞானஸ்நானம், இந்த ஞானஸ்நானம் தான் மறுபிறக்குவதற்கு உனக்கு உதவியாக இருக்கும் என்று அந்த காரியத்தை சொல்லிக் கொடுப்பது இந்த வசனம் தான் உறுதியாக இருக்கும். அடுத்து ஒரு வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தின் 47, 48.
அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான்.
ம் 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 இந்த சம்பவம் யாருடைய வீட்டில் வச்சு நடக்குன்னு கேட்டா கொர்நேலியு வீட்டில் வச்சு நடக்கு. கொர்நேலியு அந்த நாட்களில் தான தர்மம் பண்ணி ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கக்கூடிய, குடும்பத்தோடு கர்த்தருக்கு உண்மையாய் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் கொர்நேலியு. அவனுடைய வீட்டில் வச்சு ஒரு வீட்டு ஜெப கூட்டம் நடக்கிறது. அழைக்கப்பட்ட ஊழியக்காரர் பேதுரு. இவரை அழைச்சி இவர் போய் வசனத்தை பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்கிறார். அதுக்கு முந்தின வசனத்தை வாசிக்கும் போது அவர் எப்படி கர்த்தருடைய வார்த்தையை சொன்னார் அப்படிங்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும். அவர் கர்த்தருடைய வார்த்தையை வசனமாக எடுத்து அவர் பிரசங்கிக்கப்படும் போது அங்கு இருக்கக்கூடிய கொர்நேலியு வீட்டில் வந்தவர்கள் உட்பட அவர்கள் ஞானஸ்நானம் எடுக்க தங்களை ஒப்புக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வசனம் செய்வது. கடைசி இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தின் 15வது வசனம்.
அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு அவள் எங்களை நோக்கி, நீங்கள் என்னை கர்த்தரிடத்தில் விசுவாசமுள்ளவள் என்று எண்ணினால் என் வீட்டிலே வந்து தங்கியிருங்கள் என்று எங்களை வருந்தி கேட்டுக்கொண்டாள்.
ம் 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 இது யாருடைய வீட்டில் வச்சு நடக்கணும்னா லீதியாளுடைய வீட்டில் வைத்து ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த சம்பவத்துக்கு பவுல் போகிறார். பவுல் போய் அங்க வேத வசனத்தை பிரசங்கிக்கப்படும் போது லீதியாளுடைய வீட்டில் இருந்த எல்லாரும் ஞான ஸ்நானத்துக்கு தங்களை ஒப்பு கொடுக்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் விசுவாசத்திற்கு நேராக நடத்தப்பட்டார்கள். இந்த மாதிரி வசனம் ஒரு மனிதனை ஞான ஸ்நானத்திற்கு நேராய் நடத்தும். ஏதோ பெயர் ஞான ஸ்நானம் அல்ல. இங்க சர்ச்சில் இவ்வளவு பேர் எழும்பி இத்தனை பேருக்கு நாங்கள் ஞான ஸ்நானம் கொடுத்துருக்கிறோம்னு பெருமை பேசுறதுக்கெல்லாம் கிடையாது. இந்த பெருமையினால ஒரு ஆத்மா கூட நிக்க முடியாது. ஒரு ஆத்மா கூட வசனத்துக்கு முன்னாடி நிக்காது, ஓடிடுவாங்க. உபத்திரவத்துக்கு முன்னாடி நிக்காது, ஓடிடுவாங்க. ஆனா வசனத்துல பிறந்து வசனத்தின் நிமித்தம் யார் ஞானஸ்நானம் எடுக்கிறார்களோ அவர்கள் முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பாங்க. ஏன்னு கேட்டா அவங்க பிறந்தது வசனத்துல பிறந்தவர்கள். வசனத்தை விசுவாசித்து, ஒரு பாஸ்டரை விசுவாசித்து ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் கிடையாது. பாஸ்டருடைய வார்த்தையை கேட்டு ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் கிடையாது. பாஸ்டருடைய உற்சாகத்தை பார்த்து ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் கிடையாது. பாஸ்டர் சொல்லக்கூடிய சலுகைகளை எதிர்பார்த்து ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் கிடையாது. இவர்கள் கர்த்தருடைய வசனத்துல பிறந்தவர்கள். கர்த்தருடைய வசனத்தை விசுவாசித்து அதன் நிமித்தம் ஞானஸ்நானம் எடுத்தவர்கள் முடிவு பரியந்த நிலைத்திருப்பார்கள். இதுதான் வசன எழுப்புதல். வசன எழுப்புதலில் வசனம் தான் மெஜாரிட்டி காணப்படும். வசனம் வல்லமையாய் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். முதலாவது வசனம் மனிதர்களை குணப்படுத்தும், வசனம் விசுவாசிக்க வைக்கும், வசனம் பரிசுத்தமாக்கும், வசனம் ஞானஸ்நானம் எடுக்க வைக்கும். அடுத்த காரியம் வசனம் பரிசுத்த ஆவியை பெற வைக்கும். நம்ம நினைக்கும் பரிசுத்த ஆவியை பெறணும்னா ஒரு ஆள் ஒரு ஆள் மேல கையை வைக்கணும், அப்படித்தானே பரிசுத்த ஆவியை பெறுவார்கள். அது ஒரு ரகம். எல்லாம் பெரிய கூட்டத்துல ஒரு ஊழியக்காரர் முன்னாடி நின்னு பிரசங்கம் பண்ணுவாரு, அபிஷேகம் இறங்கணும்னு சொன்ன உடனே புதுசா அனாயிட்டிங் ஆவாங்க, அதுதான் அபிஷேகம் நினைக்கிறோம். அது இன்னொரு ரகம். ஆனால் வசனத்தை சொல்லும் போதே அபிஷேகம் இறங்க ஆரம்பிக்கும். வசனத்தை சொல்லும் போதே அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னு கேட்டா பேசுறவருடைய திறமையினால கிடையாது, அந்த வசனத்தின் வல்லமையினால பரிசுத்த ஆவியை பெறுகிறார்கள். ஒரு 3 வேத வசனத்தை வேகமாய் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தின் 44வது வசனம்.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
பேசிக்கொண்டிருக்கையில் இது எங்க நடக்குன்னு கேட்டா கொர்நேலியுடைய வீட்டுல நடக்கிற சம்பவம் தான். வீட்டு ஜெபத்துல பேதுரு ஊழியக்காரர் அழைக்கிறார். அநேக இடத்துல பேதுரு கை வைத்து தான் ஆவியை பெற்றுக்கொள்ள கட்டளையிட்டு இருக்கிறார். அது ஒரு ரகம். ஆனால் பேதுருவுக்கே புதுசா இருக்கு. நான் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது, வசனத்தை பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கும் போதே ஆவியானவர் இறங்குதாரு. பயங்கரமான ஆச்சரியம். யாரு? பேதுருவுக்கே அந்த ஆச்சரியம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வசனத்தை பிரசங்கிக்கப்படும் போது இவர் போய் கை வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்ணணும் அவசியம் இல்லை, அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள ஒரு வாரம் ஃபாஸ்டிங் பிரேயர் பண்ணணும், நீ உடம்ப ஒடுக்கணும், நீ இந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி கட்டுப்பாடு வைத்து அதுக்கு பிறகு அபிஷேகத்தை வர வைக்கிறதுக்கு நீ இந்த ஊருக்கு போகணும், இவ்வளவு காணிக்க கொடுக்கணும், எதுவும் கிடையாது. அபிஷேகம் வசனத்தை பிரசங்கிக்கப்படும் போதே ஆவியானவர் இறங்கி ஒரு மனிதனை நிரப்ப முடியும். பேதுருவுக்கே புதிய அனுபவமாய் மாறிவிட்டது. அவர் கை வைத்து அபிஷேகத்தை பெற கட்டளையிட்டு இருக்கிறார். ஜெபித்து கூட நடந்திருக்கலாம். ஆனால் வசனத்தை பிரசங்கிக்கப்படும் போது அவர் வசனத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஜனங்கள் எல்லாம் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஆவியானவர் இறங்க ஆரம்பிக்கிறார். அதுதான் வார்த்தையின் வல்லமை, வசனத்தின் வல்லமை. சோ இந்த மாதிரி வசனமானது ஒரு மனிதன் அபிஷேகத்தை பெற்றது, நான் இந்த கூட்டத்தில் பெற்றுக்கொண்டேன், இந்த நபர் நிமித்தம் நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்வது கிடையாது. நான் வசனத்தை கேட்டபோது பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டேன், வசனத்தை கேட்டும் போது நான் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லக்கூடிய நாட்கள் வருகிறது. அது எழுப்புதலை நாட்கள், அது வசன எழுப்புதலை நாட்களில் அது அமையப்போகிறது. இந்த மாதிரி நாம் சத்திய வசனத்தை சொல்லும் போதே ஜனங்கள் விசுவாசிக்க ஆரம்பிப்பாங்க, ஞான ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வாங்க. ஆனா வசனத்தை பிரசங்கிக்கிறது அதிகாரம் உள்ளவனா இருந்தால் தான் அது சாத்தியப்படுமே ஒழிய அதிகாரம் இல்லாதவர்கள் போய் நின்னால் அது சாத்தியப்பட மாட்டாது. யாருனாலும் பிரசங்கம் பண்ணிடலாம், அதிகாரம் உள்ளவர்கள் பிரசங்கம் பண்ணினால்தான் அந்த அதிகாரம் கிரியை செய்ய ஆரம்பிக்கும். யார் மேலையும் கையை வைக்க வேண்டாம், யாரையும் கட்டாயப்படுத்த வேண்டாம். அவர்களே ஞானஸ்நானத்துக்கு தங்களை ஒப்பு கொடுப்பார்கள். பரிசுத்த ஆவியானவர் தானாய் அவர்கள் மீது வந்து இறங்க ஆரம்பிப்பார். இப்படி சத்திய வசனத்தை, ஒரு நல்ல நீதிமொழியில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும், ஏற்ற காலத்தில் ஏற்ற வார்த்தையை சொல்லணும். அது வெள்ளி தட்டுல நல்ல பொற்பழங்களை வைத்து கொடுத்ததுக்கு சமமா, வெள்ளி பொற்தட்டுல அந்த பழங்களை கொடுத்ததுக்கு சமமா. ஏற்ற காலத்தில் ஏற்ற வார்த்தை. அப்படி என்று கேட்டால் எந்த நேரத்துல எந்த வசனத்தை சொல்ல வேண்டும்? வேதத்துல ஆயிரக்கணக்கான வசனம் இருக்கு, எல்லாமே வசனம் தான். ஆனா எந்த வசனம் சத்திய வசனமாகிய சுவிசேஷத்திற்கு பயன்படுத்த முடியும், பயன்படுத்த கூடும் என்பதை நாம் தான் கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு தான் கர்த்தர் நமக்கு கண்களை திறக்கிறார், நமக்கு ஆவியானவர் உதவி செய்கிறார். அந்த அபிஷேகமே உங்களை போதிக்க ஆரம்பிக்கும். அப்படி என்று கேட்டால் எந்த வசனத்தை எந்த இடத்துல பேச வேண்டும்? எல்லா இடத்துலயும் எல்லா வசனத்தையும் பேசினா கிரியை செய்யாது. எந்த இடத்துல எந்த வசனத்தை சொல்ல வேண்டும், அந்த வசனம் அந்த காரியங்கள் செய்து முடிக்கும். சோ இந்த மாதிரி சத்திய வசனத்தை சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டும்.
தெய்வ பயம் இல்ல, அதனால தான் முன்னாடி நின்று ஆடுறான். தெய்வ பயம் இல்ல, அதனால தான் மைக்கில் என்ன வேணாலும் பேசுறான். தெய்வ பயம் இல்ல, அதனால தான் குத்தாட்டம் எல்லாமே போடுறான். வசனமே பேசாம செய்யறான். மனுஷனுக்கு என்ன ஆசை இருக்கோ, பணம் சம்பாதிக்கிறதோ, இல்ல இந்த கட்டடத்தை பெருசாக்குறதோ, ஆத்துமாக்களை சேர்க்கிறதோ, இவனுக்கு ஒரு ஆசை. இந்த ஆசையை கர்த்தருடைய காரியமா சொல்றது மனுஷ பாரம்பரியம். திருச்சபையில் உலக வழிபாடுகள் நுழைஞ்சிருச்சு. உலகத்துல போய் ஒரு மனுஷன் எப்படி என்டர்டைன் பண்ண முடியுமோ அது எல்லாம் திருச்சபைக்குள்ளே வந்து நின்றுச்சு.